இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 45 முதல் 52 முடிய. 5000 பேர் உணவு உண்ட பின் இயேசு கூட்டத்தினரை அனுப்பி கொண்டிருந்தார். அப்பொழுது தம் சீடரையும் உடனே படகேறி தமக்கு முன் அக்கரையிலுள்ள பெத்சாய்தாவுக்கு செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார். அவர் அவர்களிடமிருந்து விடைபெற்று கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு சென்றார். பொழுது சாய்ந்த பிறகும் படகு நடுக்கடலில் இருந்தது. ஆனால் அவர் தனியே கரையில் இருந்தார். அப்போது எதிர்காற்று அடித்தது. சீடர்கள் தண்டு வலிக்க பெரிதும் வருந்துவதை கண்ட அவர் கடல் மீது நடந்து அவர்களை நோக்கி வந்தார். அவர்களை கடந்து செல்ல விரும்பினார். அப்போது ஏறக்குறைய 4ஆம் காவல் வேளை. அவர் கடல் மீது நடப்பதைக் கண்டு அது பேய் என்று எண்ணி அவர்கள் அலறினார்கள். ஏனெனில் எல்லாருமே அவரை கண்டு அஞ்சி கலங்கினர். உடனே இயேசு அவர்களிடம் பேசினார். துணிவோடிருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். பிறகு அவர்களோடு படகில் ஏறினார். காற்று அடங்கியது. அவர்கள் மிக மிக மலைத்து போனார்கள். ஏனெனில் அப்பங்கள் பற்றிய நிகழ்ச்சியை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் உள்ளம் மழுங்கி போயிருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் ஜெபம் செய்கிறார். இரவு வேளையிலே தனிமையிலே ஜெபம் செய்யக்கூடியவராய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். நாமும் நம் ஆண்டவர் இயேசுவை போல ஜெபிக்க, ஜெபம் செய்ய அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் இயேசு நமக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறார். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று சொல்லி கடவுளை தந்தை என்று உரிமையோடு கூப்பிட்டு ஜெபம் செய்ய சொல்லிக் கொடுத்திருக்கிறார். நாம் ஒவ்வொரு நாளும் நம் ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை ஒரு நாளில் ஒரு முறையாவது சொல்லி ஜெபிக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களையும் நம்முடைய பிள்ளைகளையும் இப்படியாக ஜெபம் செய்யும்படியாய் நாம் அவர்களுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரிகையாக இருக்க வேண்டும்.
நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த ஜெபத்தினுடைய முக்கியத்துவத்தை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். என் ஜெபம் கேட்டு இதோ ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், என் ஜெபத்தினால் தான் ஆண்டவர் எனக்கு இந்த பரிசை கொடுத்திருக்கிறார், என்னுடைய ஜெபத்தினால் தான் நான் இப்படியாய் உயர்ந்திருக்கிறேன் என்றெல்லாம் ஒரு சான்று பகரக்கூடிய வார்த்தைகளை நாம் பேசுகிற பொழுது நம்மோடு இருப்பவர்களுக்கும் ஜெபிக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் வரும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் நமக்கு செய்த நன்மைகளை, கடவுளிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை நம்மோடு இருப்பவர்களிடத்துல இப்படியாய் நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இயேசுவே ஜெபிக்கிறார் என்றால் நாமும் இப்படியாய் ஜெபிக்க வேண்டும். தனிப்பட்ட விதத்திலே குடும்பமாய் இணைந்து, குழுவாக இணைந்து என்று ஜெபம் செய்ய அழைக்கப்படுகிறோம். இரண்டாவதாக, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடல் மீது நடந்து வந்தார் என்று பார்க்கிறோம். இது ஒரு வகையான அதிசயம். இது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாக இருந்தாலும் ஆண்டவருக்கு இது எளிமையான காரியம். ஏனென்றால் அவர் இறைமகன். அவர் குழந்தையாக பிறந்த பொழுது கீழ்த்திசை ஞானிகள் பொன்னையும் தூபத்தையும் வெள்ளை போளத்தையும் காணிக்கையாக கொண்டு வந்து கொடுத்தார்களே, அந்த தூபத்தை அவர்கள் அந்த சாம்பிராணியை காணிக்கையாக கொடுத்ததனுடைய அர்த்தம் என்ன? அவர் இறைமகன் என்பதை ஞானிகள் உணர்ந்திருந்தார்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் வல்லமையானவர். அவர் கடல் மீது நடக்கக்கூடியவராய் இருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய துயரங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய கடன் பிரச்சனைகளை, நம்முடைய குடும்பத்திலே இருக்கக்கூடிய உறவு சிக்கல்களை சரி செய்து கொடுக்க வல்லவராக, ஆசீர்வதிக்கக்கூடியவராக நம் ஆண்டவர் இருக்கிறார். எனவே அந்த உயிருள்ள ஆண்டவரின் மீது நம்முடைய நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுவோம். நம்மால் ஒரு சில காரியங்களை செய்ய இயலாது. ஆண்டவருடைய உதவி கொண்டு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தின் பெயரிலே நிச்சயமாக நாம் நம்முடைய வாழ்வின் தடைகளை கடந்து வர முடியும். அந்த பிரச்சனைகளை தாண்டி வெற்றியை நோக்கி நம்மால் பயணிக்க முடியும். எனவே அந்த வல்லமையான ஆண்டவரின் மீது நம்பிக்கை கொண்டிருங்கள். உங்களுடைய விசுவாசத்தை பாறையின் மீது கட்டப்பட்ட வீட்டை போல உறுதியாக கட்டிக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு சோதனைகள் வருகிற பொழுது நீங்கள் சோர்ந்து போக மாட்டீர்கள், வீழ்ந்து போக மாட்டீர்கள். இன்னுமாக ஆண்டவருடைய வார்த்தை இன்று நமக்கு சொல்லுகிறது, துணிவோடு இருங்கள், அஞ்சாதீர்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஆசீர்வாதமான வசனத்தை நாம் ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொண்டிருப்போம். ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், துணிவோடு இருங்கள், பயப்படாதீர்கள். இந்த உலக மனிதர்கள் உங்களை குறை சொல்லக்கூடும். இந்த உலக மனிதர்கள் உங்களை பயமுறுத்தும் விதத்திலே உங்களுடைய நோயை குறித்து பேசுவார்கள், உங்களுடைய தோல்வியை குறித்து பேசுவார்கள்.
உங்களுடைய கவலையை இன்னும் அதிகரிக்க செய்வார்கள். அஞ்சாதீர்கள், துணிவோடு இருங்கள். உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் உங்கள் பக்கமாயிருக்கிறார். அவர் உங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருக்கிறார். அவர் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். அந்த கடல் மீது நடந்து வரக்கூடிய வல்லமையான இயேசு கிறிஸ்து இதோ ஜெபம் செய்யக்கூடியவராய் நம் மத்தியில் நம் வீட்டில் பிரசன்னமாயிருக்கிறார். எனவே நாம் எதற்கும் பயப்பட தேவையில்லை. ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுங்கள், உங்களுடைய கவலைகளை எல்லாம் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுங்கள் என்று இறை வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவர் நம்மை பார்த்து கொள்வார். எனவே நாம் துணிவோடு, நேர்மையோடு, உண்மையோடு உழைக்கிற பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, துணிவோடு இருங்கள். ஆண்டவர் உங்களை, உங்கள் குடும்பத்தை ஒரு மேலான வெற்றியை கொடுத்து இந்த புதிய ஆண்டிலே ஆசீர்வதித்து வழி நடத்துவார். அதற்கு மிக முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், குடும்பமாய் இணைந்து ஜெபம் செய்யுங்கள். குறிப்பாக ஒரு நாளில் ஒரு முறையாவது குடும்பமாய் இணைந்து ஜெபம் செய்யுங்கள். குடும்பமாக இணைந்து உரையாடுங்கள். குடும்பமாக இணைந்து ஒரு முறையாவது உணவு உட்கொள்ளுங்கள். உங்களுடைய உறவை வளர்த்து கொள்ளுங்கள். உறவுகள் மத்தியிலே ஆண்டவர் பிரசன்னமாயிருப்பார். அதை தான் ஆண்டவர் இயேசு சொன்னார், எங்கே என் பெயரால் 2 அல்லது 3 பேர் கூடியிருக்கிறார்களோ, நாம் ஒன்றாய் இணைந்து வருகிற பொழுதுதான் அங்கே இறைவனுடைய பிரசன்னம் சிறப்பாக இருக்கிறது. பெந்தேகோஸ்தே நாளிலே சீடர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு ஜெபம் செய்த பொழுது அந்த உறவுக்கு மத்தியிலே தூய ஆவியானவர் இறங்கி வந்தார். எனவே நாம் இணைந்து ஜெபிப்போம், இணைந்து இருப்பதற்காய் ஜெபிப்போம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிக்க வாரும் ஆண்டவரே. எந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்துல ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இந்த பிள்ளைகளை மகிழ்ச்சியினால், அமைதியினால், சமாதானத்தினால் நிரப்புவீராக ஆண்டவரே. இதோ அஞ்சாதீர்கள், துணிவோடு இருங்கள் என்று நீர் சொல்லி இருக்கிறீர். ஆனால் எங்களுடைய நோயை குறித்து நாங்கள் பயந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய பிரச்சனைகளை கண்டு நாங்கள் கலங்கி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய எதிர்கால வாழ்வை குறித்து பயந்து கொண்டிருக்கிறோம். உடைய வசனத்தினால் எங்களை திடப்படுத்தினீரே, நன்றி ஆண்டவரே. நீர் எங்களோடு இருக்கிறீர். உம்முடைய வல்லமையான திருக்கர ஆசீர்வாதம் எங்களுக்கு இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து துணிவோடு பயணிக்கும்படியாய் எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நீர் ஆசீர்வதியும்.
இதோ இந்த நாளிலும் நோயாளர் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கடல் மீது நடந்து வரக்கூடிய வல்லமையான இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நோயாளர்களை எல்லாம் இன்றே நீர் தொடும், இன்றே நீர் அவர்களை குணப்படுத்துவீராக. இந்த நோயாளர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் எல்லாம் கிடைக்கும்படியாய் செய்தருளும் ஆண்டவரே. உம்மால் கூடும், உம்மால் மட்டுமே கூடும் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்கள் மீது இரக்கமாயிரும் ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதிக்க வாரும் ஆண்டவரே. இதோ ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உறவு சிக்கல்கள், சண்டைகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் இந்த வாழ்வை புரிந்து கொண்டு ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அன்பு செய்யவும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக வாழும்படியாகவும் நீர் ஆசீர்வதியும். நாங்கள் குடும்பமாய் இணைந்து ஜெபிக்கும்படியான ஜெப ஆற்றலை, ஜெபிக்கும் ஆவியை நீர் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இதோ எங்கள் மத்தியில வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இதோ திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உம்மால் கூடும், உம்மால் நம்பிக்கை, உம்மால் மட்டுமே கூடும் என்ற விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம். நீரே இந்த பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்வை ஆசீர்வதித்து கொடுப்பீராக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய உடனிருத்தல், உம்முடைய பிரசன்னம் எங்களுக்கு தேவை என்று சொல்லி ஜெபிக்கிறோம். எங்கள் மத்தியில் வாரும் ஆண்டவரே. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் நீரே பாதுகாத்தருளும். எந்தவித தீய பழக்க வழக்கங்களுக்கும் இவர்கள் அடிமையாய் போகாதபடியாக உம்முடைய ஆவியின் வல்லமையினால் சிறப்பாக நீர் பாதுகாப்பீராக. இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் ஆசீர்வதியும். இவருடைய உம்முடைய ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. இன்னும் சிறப்பாக நிலம் வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய எண்ணங்களும் ஏக்கங்களும் நிறைவேறுவதாக. வெளிநாடு செல்லவும் வெளிநாடு சென்று படிக்கவும் வேலை செய்யவும் ஆர்வமாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அந்த வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும்படியாய் நீர் ஆசீர்வதித்தருளும். எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமென்.